கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து கிருபையாய் ஆண்டவர் பாதுகாத்து நடத்துவாராக. இந்த நாளிலே கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை, புறங்கூறி திரியாதே. உங்களுடைய சுபாவங்களிலே ஒரு மாற்றத்தை தேவனாகிய கர்த்தர் அவர் எதிர்பார்க்கிறார். உங்கள் சுபாவங்களிலே ஒரு மாற்றம் உண்டாக வேண்டும் என்பதே அவருடைய விருப்பமாய் இருக்கிறது. வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது நீதிமொழிகளின் புஸ்தகத்திலே பதினோராவது அதிகாரத்தில் பதிமூன்றாவது வசனத்திலே வாசிக்கிறோம். புறங்கூறி திரிகிறவன் இரகசியத்தை வெளிப்படுத்துகிறான், ஆவியில் உண்மை உள்ளவனோ காரியத்தை அடக்குகிறான். புறங்கூறி திரிகிறவன் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறான். ஆம் தெய்வ பிள்ளையே, இன்று அநேகருடைய வாழ்க்கைகள் புறங்கூறி திரிகிறவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். புறங்கூறி திரிகிறவர்களாக இருக்கிறார்கள். வாயில என்னென்ன கிடைக்குமோ அதை அப்படியே பேசிடுறது, அதை அப்படியே சொல்லிடுறது. வாயில மெல்றதுக்கு எதுவும் கிடைக்கலன்னு சொல்லை கொண்டு மெல்லுவது இல்லை, சொல்லை கொண்டு மெல்லுவது. இப்போ என்னெல்லாம் வரும், தங்கள் இஷ்டமானபடி காரியத்தை அடித்து விடுகிறவர்கள். இப்போ புறங்கூறி திரிவார்கள். இருக்கிறதையும் இல்லாததையும் பேசி அடுத்தவர்களை காயப்படுத்தி வேதனைப்படுத்தி அவருடைய உள்ளங்களை அங்கே ரணமாக்குகிறதான காரியத்தை நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளையே, ஆண்டவர் சொல்லுகிறார், புறங்கூறி திரியாதே. அதனுடைய இன்னொரு காரியம் என்னன்னா, கோள் சொல்லி திரியாதே, கோள் சொல்லி திரியாதே. அதான் வசனம் சொல்லுகிறது, கோள் சொல்லுகிறவன் பிராண சிநேகிதரையும் என்ன செய்கிறானாம், பிரித்து விடுகிறான். இப்ப அநேகருடைய வாழ்க்கையிலே கோள் சொல்லிக்கொண்டு அலைகிறவர்கள் உண்டு. அப்ப புறங்கூறி திரிகிறவர்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கிறது? ரகசியங்களை வெளிப்படுத்துகிறீர்களா? யாராவது உங்கள்கிட்ட உங்களுடைய குடும்பத்தாரோ உங்களுடைய நண்பர்களோ சில காரியங்களை பகிர்ந்திருப்பாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தங்க தங்களுக்குள்ளே கிடைக்கப்படுகிறதான ஒரு ஒரு காரியத்தை வெளியில சொல்லாம இருக்கவே முடியாது, அவங்களால அடக்காம முடியாது. அப்போ அங்க அவங்க சொல்ற ஒரு வார்த்தை, ஐயோ எனக்கு மண்டையை வெடிச்சிரு போல இருக்குது, எனக்கு மண்டையை வெடிச்சிடும் போல இருக்கு பாஸ்டர், யார்ட்டையாவது போய் சொல்லணும், யார்ட்டையாவது போய் சொல்லிடணும். இல்லைங்க, ஒரு காரியத்தை ஒரு நபர் உங்களோடு கூட பேசுகிறார்களா, அதை உங்க மனதுக்குள்ள அடக்கி வைங்க. வசனம் சொல்லுகிறது, தன் ஆவியை அடக்காத மனுஷன் மதிலிடிந்த பாழான பட்டணத்தை போல அவன் இருக்கிறான் அல்லவா? மதிலிடிந்த பாழான பட்டணத்தை போல இருக்கிறியா? இல்ல உங்களுக்குள்ளே அதை அடக்கி கொள்ளுகிற ஒரு நல்ல மெச்சூர்னஸை நீங்க வைத்திருக்கிறீங்களா? முதிர்ச்சியுள்ள தன்மையை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரா? அநேகர் இந்த வார்த்தைகளை நீங்க கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. சபையில உள்ளவர்கள், சபையில் இல்லாதவர்கள், வெளியில் இருக்கிறவர்கள், தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறதான ஒரு வார்த்தை, புறங்கூறுகிறதான அனுபவங்கள் உங்கள் வாழ்க்கையை விட்டு அது மாற்றப்படுவதாக, அதிலிருந்து தேவன் உங்களை வெளியே கொண்டு வருவாராக. ஓ, மற்றவர்கள் சொல்லப்படுகிற காரியங்கள், மற்றவர்களுடைய எந்த ஒரு காரியங்களா இருந்தாலும் உங்களுக்குள்ளே அடக்கி வைக்கக்கூடிய ஒரு அனுபவத்தை தேவனிடத்திலிருந்து கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். அதை தான் வசனம் சொல்லுகிறது, ஆவியில் உண்மையுள்ளவனோ காரியத்தை அடக்குகிறான். நீ ஆவியில உண்மையா இருப்ப அப்படின்னா, தேவனோடு இருக்கிற உறவுல நீ உண்மையா இருப்பனா, காரியத்தை அடக்க தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. காரியத்தை அடக்கி கொள்ள தேவன் உதவி செய்வாராக. வசனத்துல வாசிக்கிறோம், நாவை அடக்க ஒருவனாலும் கூடாதுதான், ஆனால் தேவனாகிய கர்த்தரிடத்திலே நீ உன்னை ஒப்பு கொடுப்பாயானால், ஆவியில் உண்மை உள்ளவளாய் உண்மை உள்ளவனாய் இருப்பாயானால், காரியத்தை அடக்கி கொள்ள தேவன் உங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டுவார். தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டுவார். புறங்கூறுதலிலிருந்து வெளிவர கர்த்தர் உதவி செய்வார். நிறைய நேரங்கள்ல இந்த குடும்பங்கள்ல தான் இப்படிப்பட்ட காரியங்கள் அதிகமாய் பார்க்க முடியும். இந்த வீட்டில் இருக்கிறத பெரியப்பா வீட்டில் இருக்கிறத சித்தப்பா வீட்டில் சொல்றது, சித்தப்பா வீட்டில் இருக்கிறத அத்தை வீட்டில் சொல்றது, அத்தை வீட்டில் இருக்கிறது சகோதர வீட்டில் சொல்றது. வேண்டாங்க, புறங்கூறி தெரியாதீங்க. குடும்பங்கள்ல இப்படிப்பட்ட பிரச்சனைகளை கொண்டு வராதீங்க. ஐக்கியமும் சமாதானமும் சந்தோஷமும் உடைய வாழ்க்கையில நிறைந்து இருக்கட்டும். தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வாதத்தின் பாத்திரமாக நிறுத்துவாராக. தேவனாகிய கர்த்தர் உங்களை மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் வைப்பாராக. வாருங்கள், கண்களை மூடி நாம் செபிப்போம். நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தேவனாகிய கர்த்தர் ஒரு நல்ல மாற்றத்தை கட்டளையிடுவீராக. புறங்கூறுதலின் அனுபவங்கள் அவர்கள் வாழ்க்கையை விட்டு மாறி போக ஒரு விடுதலை உண்டாக, அதிலிருந்து உம்முடைய பிள்ளைகள் வெளிவர காரியத்தை அடக்கி கொள்ளுகிற நல்ல ஒரு அனுபவத்தை கர்த்தரீர் கட்டளையிட நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, இந்த வார்த்தைகளை கேட்ட உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கர்த்தர் இந்த நாட்களிலே தருவாராக. இருதயத்திலே வேண்டியதான ஒரு நல்ல விடுதலையை கர்த்தர் தருவாராக.
ரகசியங்களை காத்துக்கொள்ளுகிற அனுபவங்களை கர்த்தர் தருவாராக. புறங்கூறுதலை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலிருந்து மாற்றுவாராக. God bless you. God bless you. God bless you.